sivakarthikeyan அவருடைய நடிப்புல A.R. Murugadoss அவருடைய இயக்கத்துல இப்போ உருவாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் S K twenty three. இந்த திரைப்படத்தினுடைய கதை முதன் முதலாக எஸ்கே அவர்களுக்கு சொல்வதற்கு முன்னாடி இந்த மெர்சல் நாயகனுக்கு தான் சொல்லப்பட்டது அப்படின்ற மாதிரியும் பிரபலமா இப்போ ரசிகர்களுக்கு மத்தியில பேசப்படுது. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். A.R. Murugadoss அவருடைய இயக்கத்துல எஸ்கே அவர்கள் நடிக்கக்கூடிய இந்த ஒரு திரைப்படம் தான் இப்போ அந்த படத்தினுடைய பூஜையா இருக்கட்டும், அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. எந்த விதமான முன்னறிவிப்புமே இல்லாம இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணது பல ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியும் கொடுத்திருந்தது. மற்றொரு பக்கம் இந்த ஒரு திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா பிரபல பாலிவுட் நடிகையான mrunal thakur தான் ஃபர்ஸ்ட் கமிட் ஆயிருந்தாங்க ஹீரோயினா. இந்த நிலையில தான் இப்போ ருக்மணி வசந்த் இந்த திரைப்படத்துக்கு கதாநாயகியாகவும் கமிட் ஆயிருக்காங்க. மற்றொரு பக்கம் இந்த திரைப்படத்துல அனிருத் அவர்கள் தான் இசையமைக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டது. சோ இந்த ஒரு போட்டோஸ்லாம் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. மற்றொரு பக்கம் இந்த ஒரு திரைப்படத்தினுடைய கதை வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலாக சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி A.R. Murugadoss அவர்கள் தளபதி விஜய் அவர்களை தான் சொல்லப்பட்டதாகவும், ஆனா அந்த ஒரு நேரத்துல கால்ஷீட் பிரச்சனையினால தளபதி விஜய் அவர்களால இந்த ஒரு திரைப்படத்துல நடிக்க முடியாது அப்படின்ற காரணத்தினாலையும் A.R. Murugadoss அவர்கள் ஒரு சில மாற்றங்கள் இந்த கதையில செய்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த கதையை கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இப்போ தளபதி விஜய் அவர்கள் நடிக்க இருந்த இந்த கதையில சிவகார்த்திகேயன் அவர்களும் நடிக்க இருக்காரு அப்படின்ற மாதிரி பல தகவலும் சோசியல் மீடியா வட்டாரங்கள்ல பேசப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் இவ்வளவு விறுவிறுப்பா ஸ்டார்ட் பண்றதுக்கான காரணமே S K twenty one இப்போ வந்து இந்த திரைப்படத்தில் தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தான் இந்த திரைப்படத்தையும் தயாரிக்கிறாங்க. மற்றொரு பக்கம் தேசிங் துரைசாமி தான் இந்த திரைப்படத்தை இயக்கிட்டும் இருக்காரு. ஆனா இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்பவே ஸ்லோவா நடக்கிறதாகவும் S K twenty one படம் முடிய கொஞ்ச நாட்கள் ஆகும் அப்படின்ற காரணத்தாலையும் S K twenty three படத்தினுடைய ப்ரொடியூசர் சீக்கிரமா இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு டிரெக்டர் கிட்ட ரொம்பவே பிரஷர் கொடுத்ததுனால இந்த ஒரு திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியான ஒரு விஷயமாவும் இருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்ப பண்ணக்கூடிய இந்த ஒரு கதை தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த கதை சொல்லப்பட்டது அப்படின்றது பல ரசிகர்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமாவும் இருக்கு. தற்பொழுது வரை இது அபிஷியலான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லை. ஆனா இது தொடர்ந்து ரசிகர்களால சோசியல் மீடியா வட்டாரங்கள்ல பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சென்னையினுடைய